He is out of mind. Mark மூன்று இருபத்தி ஒன்று. அவர் மதிமயங்கி இருக்கிறார். If the world hates you, you must realize that it hated me before it hated you. யோவான் பதினைந்து பதினெட்டு. உலகு உங்களை வெறுக்கிறதென்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். Real flame alone kindles another flame. Robertson. உண்மையான தீச்சுடரால் மட்டுமே மற்றதை எரியூட்ட முடியும். ரியல் ஃப்ளேம் எது? உண்மையான தீச்சுடர். சினிமா பாடல்கள் கூட நல்ல தமிழ் சொற்கள் எல்லாம் பயன்படுத்தப்படுகின்றன. ஏனென்றால் அந்த கவிஞர்கள் கற்பனை வளம் பெறுகிறார். சுட்டும் விழிச்சுடரே அப்படின்னு ஒரு பாடல், அருமையான வார்த்தைகள். ஆக அந்த விழியிலிருந்து வரக்கூடிய சுடர், அதைத்தான் நாம் நற்கருணை ஆண்டவருடைய தேவ நற்கருணையிலிருந்து வருகின்ற அந்த கதிர், இவைகள் எல்லாம் தான் வல்லமை தரக்கூடியது. கண்ணிலிருந்து வரக்கூடிய பார்வை கூட பழைய இலக்கியத்திலே அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் என்பதும் இத்தகைய வல்லமையை குறிப்பதுதான். ஆக எது உண்மையான வல்லமை படைத்தது? ஆண்டவருடைய இந்த கதிர்வீச்சு. அப்பா ஆண்டனி என்ற ஆன்மீக அறிஞருடைய வார்த்தைகள், A time is coming when men will go mad, and when they see someone who is not mad, they will attack him saying, you are mad, you are not like us. மனிதர்கள் பைத்தியங்களாகும் தருணம், அவர்கள் பைத்தியம் இல்லாதவரை காணும்போது நீதான் பைத்தியம், எங்களைப் போல் அல்ல என்று கூறி அவரை தாக்குவார்கள். ஒரு நல்ல கதை எனக்கு ஞாபகம் வருகிறது. ஒரு ஊர்ல எல்லாரும் விந்தி விந்தி நடப்பார்கள். எல்லாருக்கும் ஒரு பழக்கம், விந்தி விந்தி நடப்பதும் கொஞ்சம் இழுத்து இழுத்து பேசுவார்கள். ஊர் ஊருக்கு பேசுற பழக்கம் இருக்குது அல்லவா? பாண்டிச்சேரிக்கு இருக்கக்கூடிய ஒரு டைலக்ட் என்னவென்றால், வச்சுக்கோங்களேன் வச்சுக்கோங்களேன் அப்படின்வாங்க. அல்லது ஏதாவது நல்லா சத்தமாக பேசிட்டு கோச்சிக்காதீங்க அப்படின்வாங்க. ஆகவே நானும் நல்லா சத்தமாக திட்டிட்டு கோச்சிக்காதீங்க நானும் சொல்லிவிடுவேன். இது பாண்டிச்சேரிக்கு உள்ள ஒரு ஸ்லாங். சரி, இப்போ நான் சொல்ற கதையில எல்லா மனிதர்களும் விந்தி விந்தி நடப்பார்கள், கொஞ்சம் திக்கி திக்கி இழுத்து பேசுவார்கள். ஒரு மனுஷன் அந்த ஊருக்கு வந்தான், அவன் நல்லா பேசுனான், நல்லா நடக்கிறான்.
மற்றவங்கெல்லாம் பார்த்து இவன் என்ன விகாரமா நடக்கிறான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. எங்களை போல நீ பேசலையே என்று எல்லாருக்கும் அவன் தான் பைத்தியக்காரன், இவன் ஒழுங்கா நடக்கல, நம்ம போல நடக்கல, நம்ம போல பேசல. அப்ப அவன் சொல்றான், ஐயா இல்ல, நீங்க இந்த ஊர்ல இருக்கிறதுனால உங்களுக்கு இதுதான் வழக்கு ஒளி என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், இது அல்ல, இப்படித்தான் நடப்பது, இப்படித்தான் பேசுவது அப்படின்னு சொல்லுவானே. ஏ பைத்தியக்காரா, ஒண்ணு எங்களை போல இரு, எங்களை போல நட, எங்க ஊர்ல இரு, இல்லைன்னா எங்களுக்கு வந்து நீ ஒன்றும் பாடம் சொல்லி கொடுக்க வேணாம், ஊரை விட்டு போ. யார் பைத்தியமோ அவன் பைத்தியம் என்று ஒத்துக்கொள்ள மாட்டான். ஆகவே இயேசுவை பார்த்து எல்லாரும் பைத்தியம் என்று சொன்னார்கள். பல முறை நான் பட்டம் வாங்கியிருக்கிறேன், பைத்தியக்கார பட்டம் பல முறை, சக குருக்களால், மக்களால். எதுக்கு தெரியுமா பட்டம்? முதல் முறையாக நான் நெல்லித்தோப்பு வந்தோடனே வீட்டில் போய் பூசை வைக்கணும், அன்பியம் வைக்க முடியல, ஒரு வீட்டில் பூசை வைக்கணும், எல்லாரும் வாங்க, நெய்வேலியில் நடப்பதை போல இங்கே ஸ்பெஷலாக. அப்போ எல்லாம் சபைக்கு போயிட்டு இருந்தாங்க தேங்காய் திட்டுல. அப்ப சக குருக்கள் பைத்தியக்காரன், திருப்பலி வீட்டில் வைப்பது, அன்பியம் நடத்துவது, எல்லாம் அன்பியம் நடத்தணும் அன்பியம் நடத்தணும்னு ஒரே கூக்குரல். அன்பை நடத்த முடியல, குறைந்தது ஒரு வீட்டில் வைத்து மாதத்துக்கு ஒரு திருப்பலி கொடுக்கலாமே. பேராயர் சொன்னேன், தாராளமா வையுங்கள். அப்ப திருப்பலி வைப்பதற்கு எனக்கு கிடைத்த பட்டம் பைத்தியக்காரன். Anboli டிவி ஆரம்பிச்சோம், பைத்தியக்காரன் ஏதோ ஒரு டிவி ஆரம்பிச்சிருக்கிறாராம். அந்த டிவிக்கு எப்படி தெரியுமா விகல்பமா சொல்லுவாங்க, அன்ஹோலி சேனல் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறாம்பா. அன்புடைய எப்படி பிரிச்சு பேசுனாங்க, அன்ஹோலி சேனல். செய்யவும் மாட்டாங்க, செய்ய விடவும் மாட்டாங்க, அதை கிண்டலும் பண்ணுவாங்க. அன்ஹோலி சேனல். எது அன்ஹோலி சேனல்? பைத்தியக்கார பட்டம். இன்றும் நடக்கும், நாளையும் நடக்கும். இதுதான் உலகம். இயேசுவை பார்த்து அதான் சொன்னாங்க, பைத்தியக்காரன். அப்ப யோசப் இறந்திருக்க கூடும், அம்மா தனியா இருப்பாங்க வீட்டுல. ஏதோ வீட்டுல இருந்தோம், நாலு வேலை செஞ்சோம், அம்மா அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போட்டோம், அம்மாவுக்கு கவனிச்சுக்கிட்டோம் இல்லாம ஊர் ஊரா போய் பிரசங்கம் வைக்கிறானா, வேலையை பார்த்துட்டு வீட்டுல கடை என்று சொன்னவர்கள் தான். He was out of his mind. அவரை மதிமயங்கி விட்டார் என்று சொன்னார்கள். எவ்வளவு தூரம் பாருங்கள், உண்மை உரைக்கிறது. Love is just to is just so absorbent, it has to be either all or nothing, or love kills the I or the I kills love. அன்பு அனைத்தையும் கவரக்கூடியது, அது அனைத்துமாக அல்லது ஒன்றுமில்லாமையில் இருக்கிறது. அன்பு தான் என்ற ஆணவத்தை கொள்கிறது, தான் என்ற ஆணவம் அன்பை கொள்கிறது. ஆகவே எங்கே இந்த ஐ என்ற ஆணவம் இருக்கிறதோ அது வளைந்து கொடுத்து ஓவாக மாற வேண்டும். ஐ ஓவாக மாறி வெற்றிடம் தன்னிலே இருக்க முடியாது. வெற்றிடம் இருந்தால் அதனுள் வெளிக்காற்று உள்ளே புக முயற்சிக்கும். அதுதான் டிப்ரெஷன். மழை ஏற்படும் பொழுது இந்த ஐ என்ற ஆணவம் வளைந்து கொடுத்து ஓவாக மாறி அதனுள் யூ என்ற எழுத்தை போட்டோம் என்றால் I O U, I am indebted to you, நான் பிறருக்கு கடப்பாடு உடையவன். ஆகவே வாழ்வது நான் எனக்காக அல்ல, என் பணி என்பது எனக்காக அல்ல, பிறருக்காக. எந்த பணியில் இருக்கின்றேனோ, வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியும் சரி, அல்லது அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அம்மணியும் சரி, அல்லது வயலில் உழைக்கின்ற உழவனும் சரி, அலுவலகம் செல்கின்ற வெள்ளைக்காலர் பேர்வழியும் சரி, அவரவர்கள் எந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டார்களோ, எந்த அழைப்புக்கு வந்திருக்கிறார்களோ அதற்கு தகுந்தாற்போல் அவர்கள் பணிபுரிய வேண்டும். என் கடன் பணி செய்து கிடப்பதே. மற்றவர்களுடைய வேதனையிலும் சோதனையிலும் நான் பங்கு பெற்றேன் என்றால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டார். எவ்வளவு அருமையான வார்த்தைகள் பாருங்கள். இவைகள் எல்லாம் இந்த தன்னலத்தை துறந்து பிறர் நலத்துக்காக நாம் எத்தனிக்கும் பொழுது, பேணும் பொழுது, செய்யும் பொழுது நாம் மட்டும் அல்ல, நம்மை சார்ந்தவர்களும் பலன் பெறுகிறார்கள். நல்லார் ஒருவர் உளரே அவர் பொருட்டு பெய்யுமாம் மழை. இவைகள் எல்லாம் இன்னும் நன்மைத்தனத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை அறிவுறுத்துகிறது. உலகம் ஆயிரம் சொல்லட்டும், பைத்தியக்காரன் என்றோ அல்லது பேடி என்றோ அல்லது பல வகையான ஏச்சு பேச்சுக்களோ கோல் குண்டடி புரணியோ எது பேசினாலும் சரி, உனக்கு நீதான் நீதிபதி. உன்னுடைய மனசாட்சி உன்னை எவ்வாறு உந்தி தள்ளுகிறதோ, எவ்வாறு ஆண்டவருடைய அருளினால் நீ வழிநடத்தப்படுகிறாயோ, ஆண்டவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவர் பின்னால் நடக்கின்ற ஆட்டை போல இருக்கிறாயா, நல்லாயன் மந்தையில் நானும் ஒரு ஆடு என்கின்ற வகையில் நீ நடக்கும் பொழுது யாருடைய பேச்சுக்கும் நீ பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். God our Father, No one knows the Son fully but you. In your mercy, enable us by your Holy Spirit to grow daily in that knowledge of Jesus which surpasses all understanding. இறைவனே, எங்கள் தந்தையே, யாரும் மகனை அறிந்ததில்லை. நீர் அனைத்தையும் அறிந்திருக்கிறீர். உம்முடைய இரக்கத்தில் பரிசுத்த ஆவியில் முழுவதும் வளரவும் இயேசுவை பற்றிய எங்கள் அறிவு முழு புரிதலையும் கடந்து செல்லும் அளவிற்கு தாரும். இந்த நற்கருணையிலிருந்து நாங்கள் பெறுகின்ற வல்லமையான கதிர்வீச்சால் எங்கள் உள்ளத்தை நீர் துளைத்தருளும். எவைகளெல்லாம் அல்லாதவைகளாக, தேவையில்லாதவைகளாக, நல்லவைகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய உணர்வுகளோ, எண்ணங்களோ, செயல்பாடுகளோ, சிந்தனைகளோ இவைகளை எல்லாம் சுட்டெரித்துவிடும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.